துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
ஓ அசோக், நான் சொல்றேன் இருடி, இப்ப என்ன பண்றேன் பாருடி. இருடி, எனக்கு உன் மண்டை ஆஞ்சி ஏத்துறேன். அடி சிறுக்கி, என் சக்காலத்தி, எனக்கே சக்காலத்தி அவரை பாக்குற நீ. விட மாட்டேனே, விட மாட்டேன்டி. என் அசோக்கை யாருக்கும் விட்டு தர மாட்டேன்டி. அவர் எனக்கு மட்டும்தான்.
ஏய் சொன்னா கேளு, தலையில கை வைக்காத. தலையில கை வச்சேன் நீ செத்த பாத்துக்க. என்ன நீ இப்படியெல்லாம் பாத்துறாத, வேணாம், சொன்னா கேளு.
நீ இப்படி எல்லாம் சொன்ன நான் பயந்துருவேனா? எதுக்கு நான் மசிய மாட்டேன்டி. என் அசோக் எனக்கு தான். ஒண்ணு நீங்க அரவிந்த் அண்ணா,
ம், ஆமா நான் அரவிந்த் தான்.
அரவிந்த் அண்ணா, நீங்களா? அரவிந்த் அண்ணா, நீங்களா? நீங்களா இங்க இப்படி ஏன்?
நீனா ஒரு பொம்பளை மனசு பொம்பளைக்கு தான் தெரியும். அதான் உன் மனசு எனக்கு தான் தெரியும். அதான் இங்கே வந்து நிக்கிறேன். இங்க பாரு, ஏன் அசோக்கு எனக்கு தரியா இல்ல நீ ஏத்துக்கிறியா?
அண்ணா, அரவிந்த் அண்ணா, என்னால முடியல.
அடி கிறுக்கி போடி போ. என் அசோக்கு நான் உனக்கு விட்டு கொடுக்குறேன், எடுத்துக்கோ. போடி போடி கிறுக்கி.
அரவிந்த் அண்ணா, என்னண்ணா இப்படி ஆயிட்டீங்க?
ம், அது என்ன பண்றது, எல்லாம் உன்னால வந்தது. முன்னாடியே நீ ஓகேன்னு சொல்லி தொலையக்கூடாதா? என்னை இப்படி வச்சு செய்ய மாட்டானுங்களா இவனுங்க? எல்லாருமா சேர்ந்து என்னை இப்படி ஆக்கிட்டானுங்க. பாரு எப்படி ஆயிருக்கேன்னு. இவ்வளவுத்துக்கும் காரணம் சக்காலத்தி நீ தாண்டி சண்டால சிரிக்கி. யாரை பத்தி கூடுற குரங்குன்னு சொன்னேன், என்னை பத்தி கூடுற குரங்குன்னு சொன்னேன். பத்துல எவ்வளவு அழகா இருக்கேன்னு. ஹம், இருக்கிற எல்லா பொம்பளைங்களுக்கும் டஃப் கொடுப்பேன்டி, டஃப் பாத்துக்க.
அண்ணா, என்னால முடியலனா வேணானா?
டேய் என்னடா என்னடா நடக்குதுங்க? டேய் மச்சான் நீயாடா இது? வாடா வா. இவ்வளவுத்துக்கும் காரணம் நீதான்டா. நீ ஒருத்தன் தான். நீ என்ன பாடா படுத்தி எடுத்துட்டாங்களா உன் ஒருத்தனால. டேய் மச்சான், நீ எது சொல்றதா இருந்தாலும் ஆக்ஷன்ல சொல்லிடுடா. தயவு செஞ்சு வாய் திறந்து பேசாத, சகிக்கலடா. ம், ஏன் சொல்ல மாட்டேன்? சொல்லுவடி சொல்லுவேன். அதான் சொல்லிட்டேன், இவ்வளவுத்துக்கும் காரணம் நீ ஒருத்தன் தான்டா. உன் ஒருத்தனாலதான் நான் இப்படி இருக்கேன்டா. உன்ன டேய் மச்சான், சத்தியமா நான் இதை எதிர்பார்க்கலடா. ஏதோ பொண்ணு பொண்ணுன்னாங்களே, நான் கூட ரொம்ப அழகான பொண்ணுன்னு நினைச்சேன். ஆனா அந்த பொண்ணெல்லாம் விட இந்த பொண்ணு உண்மையாவே வேற லெவல்ரா. டேய் மச்சான் சூப்பரா இருக்கடா, அம்சமா இருக்கு. என் கண்ணே பட்டுருச்சுன்னா பாத்துக்கேன். மச்சான் நாம வேணா ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கலாமா? கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஹனிமூன் போலாம்டா.
ஒண்ணு நடந்தாலும் உலகம் அழிஞ்சிரும்.
நம்ம காதெல்லாம் அழியிற காதலா?
இருந்தாலும் உனக்கு இவ்வளவு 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 ஆசை ஆகாது.
அட எடுவட்ட பயலே, பீஜமா ஆஃப் பண்ணி தொலைடா. இல்லடா, சி இல்லடி, என்ன சொல்ல வரேன்னா இங்க பாரு, உன்னை பார்த்ததுல இருந்து நான் ஒரு மாதிரி ஆயிட்டேனா, அதனாலதான்டி சொன்னா கேளு, நம்ம ரெண்டு பேரும். அடே என்னடா ஏதோ புடவை கட்டிட்டா உண்மையா பொம்பளை ஆக்கிறீங்க போல இருக்கு, போங்கடா உங்களெல்லாம். டேய் மச்சான், உன் ஒருத்தனால தான்டா எனக்கு இந்த நிலைமையே. அப்பவே இவங்க லவ்வுக்கு சம்மதம் சொல்லி தொலைய வேண்டியதானடா, என்னை இப்படி கொண்டு வந்து நிறுத்திருக்க மாட்டாங்களாடா. டேய் மச்சான், நான் சம்மதம் சொல்லாததுனால தானே உன்னை இந்த கெட்டப்ல பார்க்க முடிஞ்சது. டேய் உண்மையா சொல்றேன்டா, ஆம்பளை வேஷத்தை விட பொம்பளை கெட்டப்ல தான்டா செம்மையா இருக்க. அது சரி, ஏன்டா சிரிக்க மாட்டீங்க? சிரிங்க சிரிங்க, அவஸ்தைப்படுறவன் நான் தானடா. டேய் இதெல்லாம் கட்டிக்கிட்டு ரொம்ப நேரம் இருக்க முடியலடா. இப்ப என்னடா நீ உங்க கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டல, டேய் சீக்கிரம் தாலியை கட்ட சொல்றா, நான் போய் இதெல்லாம் கழட்டி கட்டாசணும்டா, என்னால முடியல. எப்படிதான் இந்த பொம்பளைங்க இதெல்லாம் நாள் முழுக்க கட்டிட்டு இருக்காங்கன்னு தெரியலடா. ரொம்ப கஷ்டம் தான் பொம்பளைங்க பாடு, ரொம்ப ரொம்ப கஷ்டம் தான். ம் ஆமாண்டா அரவிந்த், இவ்வளவுத்துக்கும் காரணம் நான் தானே. சாரிடா அசோக், சாரி அசோக். ஐயோ செல்வா சார், நீங்க என்ன சாரி அதுதுன்னு பெரிய பெரிய வார்த்தைலாம் சொல்றீங்க. நீங்க கரெக்டா தான் சார் நடந்துக்கிட்டீங்க. ஒரு பொண்ணுக்கு என்ன கிடைக்கணுமோ அது கரெக்டா கிடைக்கணும்னு நீங்க நினைச்சீங்க. நான் தான் தப்பான வழியில கொண்டு போகணும் பார்த்து. என்ன நீங்க தான் சார் மன்னிக்கணும். இல்ல அசோக், நீ திருந்துட்டேன்னு நான் அப்பவே உணர்ந்திருக்கோம். என் மேலதான் தப்பு, சாரி அசோக். இந்த மச்சான் கார்த்திக், அருண் அண்ணா எல்லாரும் என்ன மன்னிச்சிடுங்க. நான் பண்ண தப்பு தானே இவ்வளவும். சாரி செல்வா, நீ நடந்துக்கிட்டதுல எந்த தப்புமே கிடையாது. ஒரு அண்ணனா நீ கரெக்டா நடந்துக்கிட்ட. சரி, நீங்களுக்கெல்லாம் இவனை இவன் மாறிட்டாங்கிறத உனக்கு புரிய வைக்கணும்னு நாங்க நினைச்சோம். அதுக்குதான் இவ்வளவு பெரிய டிராமா. எப்படியும் ஒரு வழியா நீ புரிஞ்சுக்கிட்டீ. நீயும் மீனாவும் அசோக்க புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, அதுவே எங்களுக்கு போதும். ஆமாண்டா மச்சான், நீ நடந்துக்கிட்டதுல எந்த தப்பும் கிடையாது. என்ன அசோக் திருந்திட்டாங்கிறதுக்கு நீ கொஞ்சம் சான்ஸ் கொடுத்துருக்கலாம், நீ கொடுக்கல. அதுக்காக தான் நாங்க இந்த டிராமா ஏற்பாடு பண்ற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நீ அசோக்கை புரிஞ்சுக்கிட்டல்ல, நீயும் மீனாவும் அசோக்கை புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, அதுவே எங்களுக்கு போதும்டா. ஆமாண்டா, அசோக்கை நான் ரொம்ப நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். அசோக் மறுபடியும் கேட்கறேன், சாரி அசோக், என்னால உனக்கு எவ்வளவு பெரிய கஷ்டம் இல்ல, என்ன மன்னிச்சிரு. ஏன்னா நானும் காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணியிருக்கேன். காதலோட பிரிவு என்னன்னு, அதோட வலி என்னன்னு என்னால உணர உணர முடியும். சாரி, அந்த வலியை நான் உனக்கு கொடுத்துட்டேன்ல. ஐயோ சார், என்ன சார் மறுபடியும் மறுபடியும் இப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க சார், நீங்க விடுங்க. இன்னும் என்ன சார் சார்ன்ட்டு? டேய் நான் உனக்கு சகலடா.
அப்படி போடு. ம் கரெக்டு தான். இந்த அசோக் உன் சகலடா அவரு. அண்ணான்னு கூப்பிடு இல்ல சகலன்னு கூப்பிடு, கூப்பிடுறா மச்சான். ம் ஆமா சகல, கண்டிப்பா. சரி எல்லாரும் பேசிட்டாங்க. மீனா அமைதியா இருந்தா எப்படிமா? என்ன எதுவும் பேச முடியலையா இல்ல பேச வார்த்தை இல்லையா?
இல்லண்ணா, அப்படிலாம் இல்ல. நான் இவரை எவ்வளவு நோக்கு அடிச்சிட்டேன்னு நினைக்கும் போது எனக்கு வருத்தமா இருக்கலாம். என்ன மன்னிச்சிருங்க அசோக், சாரி அசோக்.
சச்சா என்ன மீனா அப்படின்னா எதுவும் இல்ல. நியாயமா நான் தான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். டேய் எழுவட்ட பையனுங்களா, சீக்கிரம் தாலியை கட்டுங்கடா. தாலியை கட்டிட்டு சோத்த போடுங்கடா, வயிறு பசிக்குது. ம்
அட என்ன என்ன மச மசம் பேசிட்டே இருக்கீங்க? அதானே, இப்பவே அசோக் அண்ணாக்கும் மீனாக்கும் கல்யாணம் பண்ணிடலாமே. ம் ஆமா ஆமா, அதான் எல்லாம் ரெடியா இருக்கே. மாப்பிள்ளையும் ரெடி, பொண்ணும் ரெடி, தாலியும் ரெடி. இப்பவே கல்யாணம் பண்ணிடலாமே. ம் ஆமா ஆமா, இவங்க எல்லாரும் சொல்றதுதான் கரெக்ட். இப்பவே இதே மேடையில இவங்களுக்கு கல்யாணத்தை பண்ணிடலாம்.
ம் கரெக்டு தான். அவங்களாம் சொல்ற மாதிரி இப்பவே கல்யாணத்தை முடிச்சிடலாமே. அதான் எல்லாம் ரெடியா இருக்கு. மாப்பிள்ளையும் ரெடி, பொண்ணும் ரெடி, எல்லாமே ரெடி. ஆச்சது போட்டு நம்மளும் ரெடி. என்ன செல்வா, உனக்கு சம்மதம் தானே? என்னம்மா மீனா, உனக்கும் சம்மதம் தானே? ஐயோ அண்ணா, நீங்க கேட்கவே வேணாம். தாராளமா கல்யாணம் நடக்கலாம், நடக்கட்டும். அப்புறம் என்னம்மா மீனா, உனக்கு சம்மதம் தானே? ம் ஆமா மீனா. என்னடா திடீர்னு கல்யாணம் சொல்றாங்களேன்னு மரத்தை ஏதாவது படுறியா?
அப்படிலாம் இல்லண்ணா, எனக்கும் சம்மதம் தானே.
அப்புறம் என்ன இனிமே பேசுறதுக்கு என்ன இருக்கு? இந்த மச்சான் அரவிந்த், அந்த மாலையை கழட்டி தங்கச்சி கையில கொடுத்துட்டு நீ தூரம் வாடா, அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணட்டும் வாடா. ஏப்பா சாமி, இந்தாங்கடா, முதல்ல இதெல்லாம் கழட்டுங்கடா. இதை கழட்டி என்ன பழையபடி ஆக்குங்கடா, அப்பதான்டா எனக்கு நிம்மதியா இருக்கும். சரி சரி, மாலையை கழட்டி மீனா மீனா கையில கொடு. மீனா இந்தம்மா மாலையை கொடுத்தாச்சு, வந்து உன் ஆள் பக்கத்துல நீ நில்லுமா.
ம் சரிங்கண்ணா.
அது சரி, இந்த சம்மதத்தை நீ அப்ப சொல்லியிருக்க கூடாதா? எனக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்காதுல்ல. அது சரி, வா வா, வந்து உன் ஆள் பக்கத்துல நில்லு. என்னடி இப்ப என்ன நம்புறியா? என்ன இப்ப முழு மனசா ஏத்துக்கிட்டேடி?
இப்ப இல்லைங்க, எப்பயும் உங்களை முழு மனசா ஏத்துக்கிட்டேங்க. ஏற்பட்ட காலத்துல நானே என்னை ஏமாத்திக்கிட்டேன். என்னை மன்னிச்சிருங்க அசோக், சாரி.
இனிமே நமக்குள்ள மன்னிப்புங்கிற வார்த்தைக்கே இடம் இல்லடி. நீ நானும் ஒன்னடி, சரியா? நான் எதனா தப்பு பண்ணா என்ன கண்டிடி, என்ன தண்டி, அதுக்காக விட்டுட்டு மட்டும் போயிடாதடி, ப்ளீஸ் டி, சரியா?
அசோக், இனிமே நான் உங்க வீட்டுல எங்கேயும் போக மாட்டேன் அசோக். எப்பவுமே உங்க கூடவே தான் இருப்பேன். நீங்களும் என்னை விட்டுட்டு எங்கேயும் போகாதீங்க. போக மாட்டீங்க, என் கூட தான் இருப்பீங்க, தெரியும்.
கண்டிப்பாடி. I love you Meena, I too love you D.
I love you. I love you Ashok, I do love you.
காதலரே காதலரே, பூமி உங்கள் பூஞ்சோலை, காலமெல்லாம் வாழட்டும் சூடிக்கொண்ட பூமாலை.
ருக்கு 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 மணி ரமணி துளசி மணி அப்போ அது அப்போ சிக்கு புக்கு சின்ன மணி வெயில் பட்ட வெள்ளி பனி இப்போ இது இப்போ.
நினைச்ச கனவு ஒண்ணு நிஜமா நடந்துருச்சு, உன்னோட நான் சேரறது சாச்சு.
கெட்டி மேளங்கொட்டிட மணப்பெண்ணை தொட்டு தாலி கட்டினான் மாப்பிள்ளை.
ம் நம்ம போட்ட பிளான் சக்சஸ் ஆயிடுச்சு. ம் ஆமாண்டி அக்கா, கரெக்ட். நம்ம போட்ட பிளானு வெற்றிகரமா முடிஞ்சிருச்சு. ம் அது சரி. நிம்மியும் அனன்யாவுனா சும்மாவா? நீங்க ரெண்டு பேரும் யாரு? நீங்க போட்ட பிளான் சக்சஸ் ஆகாம போயிடுமா என்ன? பரவாயில்ல, நல்லபடியா மீனாக்கும் அசோக் அண்ணாக்கும் கல்யாணம் நடந்துருச்சு. இப்பதான் மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. ஆமா ஆமா, இப்பதான் எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எத்தனை நாள் மீனா வருத்தப்பட்டிருப்பா, இப்ப அவ முகத்துல சந்தோஷத்தை பார்க்கும்போது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. ம் ஆமா ஐஷு, இனிமே எதை நினைச்சு வருத்தப்பட வேணாம். மீனா இனிமே நல்லா இருப்பா. மீனா மீனாவும் சரி, ஆஷா கண்ணாவும் சரி. ஆஷா கண்ணா மீனாவை ரொம்ப நல்லாவே பார்த்துப்பாங்க. யாரும் கவலைப்பட வேணாம். மீனா எங்க வீட்டுக்கு வரப்போறா, நாங்க நல்லா பார்த்துப்போம்.
கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு, அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. அந்த விண்ணில் ஆனந்தம், இந்த மண்ணில் ஆனந்தம், அடிபூமி பந்தை முட்டி வந்த புல்லில் ஆனந்தம்.
ஃப்ரெண்ட்ஸ், குட் ஆஃப்டர்நூன் பா. இன்னைக்கான பர்த்டே விஷஸ், இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அமுதா sister. I wish many more happy returns of the day Amudha sister. Amudha sister, நீங்க இன்னைக்கு போல லைஃப் லாங் ஹாப்பியா இருக்க எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் டியர். நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் ஹாய் சொல்ல சொல்லிருக்காங்க. Hi Suji sister. Hi Suji. Hi Suji. Hi Suji sister. Okay friends, இன்னைக்கு துளி துளியா வீடியோ வந்து கம்மியாக தான் டைமிங் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. Okay, bye dears. Bye friends. Bye friends. Bye dears.